நமது RRR நிறுவனம் ISO தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனம். RRR housing உண்மை, உயர்வு, வளம், ஆற்றல் மிக்க குதிரை திறனுடன் மிக விரைவாக வளர்ந்து வரக்கூடிய நமது RRR நிறுவனம் சென்னையின் மையப்பகுதியான போரூரில் தலைமை அலுவலகமாக கொண்டு மிகச் சிறப்பாக இயங்கி வருகிறது. மக்களின் கைராசியான நமது RRR நிறுவனம் சமூக அக்கறையுடன் பல ஆயிரக்கணக்கான பத்திரங்களை செய்து வாடிக்கையாளர்களிடம் மனநிறைவுடன் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. நமது RRR நிறுவனம் நல்ல மண் வளம், நீர் வளம், சாலை வசதி, போக்குவரத்து வசதி, கல்வி வசதி மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற மனைகளை தேர்வு செய்வதையே முக்கிய கொள்கையாக கொண்டுள்ளது. சென்னை, வண்டலூர், ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், காஞ்சிபுரம் மாவட்டம் காட்டாங்குளத்தூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், திண்டிவனம் ஆகிய முக்கிய பெரிய நகரங்களில் வீட்டுமனை, வில்லா, தனி வீடு, அடுக்குமாடி குடியிருப்புகளை வழங்கி வருகிறது. பல ஆயிரக்கணக்கான மக்கள் நமது RRR நிறுவனத்தில் தங்களை முழுமையாக இணைத்து அவர்களின் பொருளாதாரத்தை உயர்த்தி வருகிறார்கள். வணக்கம். RRR housing ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு சாதாரணமாக தொடங்கின நம்மளுடைய RRR housing இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா அது மக்களாகிய நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்புனால மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கோம் நாங்கள். அதுக்கு RRR housing சார்பாக என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை உங்க அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். முதல்வனாய் இரு, அல்ல முதல்வனோடு இரு. வாழ்த்துக்கள்.